மகனே, நாம் ஒவ்வொரு நாளும் தொழுகையில் ஓதுகிறோமே, அந்த சூரத்துல் ஃபாத்திஹாவின் உண்மையான பொருள் உனக்குத் தெரியுமா? கவனி மகனே, இது வெறும் அத்தியாயம் மட்டுமல்ல, இது நமக்கும் அல்லாஹ்வுக்கும் இடையிலான ஒரு அழகான உரையாடல். நாம் முதலில் நாம் அவன் அருளிய ஒரு பெரிய பொக்கிஷத்தை பார்க்கப் போகிறோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் ஆகிய அல்லாவின் பெயரால் தொடங்குகிறேன்.
الحمد لله رب العالمين.
அனைத்து புகழும் அகிலங்கள் அனைத்தையும் படைத்து பரிபாலிக்கும் அல்லாஹ்வுக்கே அனைத்து புகழும் உரியது.
الرحمن الرحيم.
அவன் அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன்.
مالك يوم الدين.
அவன் தீர்ப்பு நாளின், மறுமை நாளின் அதிபதி ஆவான்.
إياك نعبد وإياك نستعين.
இறைவா, உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே நாங்கள் உதவியும் தேடுகிறோம்.
اهدنا الصراط المستقيم.
நீ எங்களுக்கு நேரான வழியைக் காட்டுவாயாக.
صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين.
அது நீ எவர்களுக்கு அருள் புரிந்தாயோ அவர்களின் வழி, உன்னுடைய கோபத்திற்கு ஆளானவர்கள் மற்றும் வழிதவறியவர்களின் வழி அல்ல.
இப்போது புரிகிறது அம்மா. அதனால்தான் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஒவ்வொரு முறையும் நாம் ஓதுகிறோம் அல்லவா? அஹ்மத் அம்மாவிடம் சொல்கிறான்.
நிச்சயமாக இது நாம் இறைவனிடம் கேட்கும் மிகச்சிறந்த பிரார்த்தனை. இந்த அத்தியாயம் குரானின் திறவுகோல் என்று போற்றப்படுகிறது. இது இறைவனுக்கும் அடியானுக்கும் இடையிலான ஒரு உன்னதமான உரையாடலாக கருதப்படுகிறது. இப்போது நீ ஒருமுறை ஓதிப்பார், நான் கேட்கிறேன்.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين.
இந்த சூராவின் சிறப்புகள். அலசாஸ் அடிப்படை, இது குரானின் மிக முக்கியமான அத்தியாயம். உம்முல் கிதாப், குரானின் தாய் என்று அழைக்கப்படுகிறது, ஏனெனில் குரானின் ஒட்டுமொத்த சாராம்சமும் இதில் அடங்கியுள்ளது. அஷ்ஷிஃபா, நிவாரணம், இது நோய்களிலிருந்து நிவாரணம் அளிக்கக்கூடிய ஒரு பிரார்த்தனையாகவும் கருதப்படுகிறது. தொழுகையின் உயிர்நாடி, இந்த சூரா இல்லாமல் எந்த ஒரு தொழுகையும் நிறைவேறாது. அருமை மகனே, அந்த உணர்வுதான் உனது தொழுகையை உயிரோட்டமுள்ளதாக மாற்றும்.
சூரா ஃபாத்திஹா என்பது நன்றியில் தொடங்கி கோரிக்கையில் முடிந்து ஆமீன், இறைவா ஏற்றுக்கொள் என்ற நம்பிக்கையுடன் நிறைவடைகிறது. மகனே, சூரா ஃபாத்திஹா என்பது குர்ஆனின் அன்னை, உம்முல் கிதாப். இது ஒரு மனிதன் இறைவனிடம் கேட்கும் மிகச்சிறந்த பிரார்த்தனை. இதை ஓதும்போது அல்லாஹ் அதற்கு பதில் அளிக்கிறான் என்று நபிகளார் சொல்லியிருக்கிறார்கள். நீ அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லும்போது அல்லாஹ் என் அடியான் என்னை துதித்து விட்டான் என்று மகிழ்ந்து கூறுகிறான்.
அப்படியா அம்மா? இனிமேல் நான் தொழுகையில் ஓதும்போது நான் இறைவனிடம் பேசுகிறேன் என்ற உணர்வோடு ஓதுவேன்.
மாஷா அல்லாஹ்.